Thendrale Mella Pesu சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பரமனும் இளமதியும் ஜோடியா இங்க கலாக்கா வீட்டுக்கு வராங்க. கலாக்கா வீட்டுக்கு வந்த உடனே நம்ம பரம வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீங்க பார்க்குற பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஆனால் அதில் ஒரு கண்டிஷன் இருக்கு. நீங்கள் எந்த பொண்ணு பார்த்தாலும் அந்த பொண்ணு பார்க்குற நிகழ்ச்சியிலிருந்து கல்யாணத்துக்கு புடவை எடுக்கிறது, தாலி எடுக்கிறதுலேருந்து எல்லாமே இளமதி என் பக்கத்துலேயே இருக்கணும், அதுதான் கண்டிஷன் அப்படின்னு போட்டுறாப்புல. ஸோ நம்ம பரம ஏதோ ஒரு பிளானோட தான் போட்டிருக்கிறாப்புல இந்த கண்டிஷனு. அதே டைமில் இந்த பக்கம் கலா எப்படியோ கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டானே, எந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சாலும் அந்த பொண்ணு இந்த இளமதி மாதிரிலாம் இருக்காது, அவங்க ரெண்டு பேர்த்தையும் இந்த வீட்லேயே இக்க உட்கார வச்சு காலம் பூரா பரமனை எனக்கு அடிமையாகவே வச்சுருப்பேன் அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இங்கே ரிஷியோட அப்பா அம்மா ஊர்ல இருந்து இப்போ தான் திருப்பி வராங்களாட்டுக்கு. வர்ற வழியில நம்ம பரம ஆட்டோ தான் நிப்பாட்டி ஏறலாம்னு ஏறுறாங்க. பரமனை பார்த்த உடனே ஏற தயங்குறாங்க. அதுக்கப்புறம் பரமனே வாண்டடா இறங்கி வந்து, ஏறுங்க, உங்க பையன் பண்ணுனதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு கொண்டு வந்து நம்ம ஆட்டோவிலேயே இறக்கி விடுறாப்புல நம்ம பரம. இதை ரிஷி பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறாப்புல. ஓஹோ, என்னோட அப்பா அம்மாவையும் நீ கைக்குள்ள போட்டுக்கிட்டியா அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளாரையே நினைச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. இங்க கலாக்கா வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு ரெடியாகி நம்ம பரமனை வர சொல்லி இருக்கிறாங்க. அதாவது பொண்ணு பார்க்க போறாங்களாட்டுக்கு அவ்வளோ சீக்கிரமா வந்து அரேஞ்ச் பண்றாங்க. இந்த மாதிரி பொண்ணு பார்க்க போறோம், நீயும் வா அப்படின்னு கூப்பிட, நீங்க என்னோட எனக்கு அட்ரஸ் மட்டும் அனுப்புங்க, நான் போய் இளமதியை கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு நம்ம பரமன் கிளம்பிடுறாப்புல. அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இளமதியோட வீட்டுக்கு வந்து கூப்பிடுறாப்புல. அதாவது வேஷ்டி சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு வந்து கூப்பிடுறாப்புல. அதுக்கு முன்னாடி தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போய் பார்க்குறாப்புல. ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட இந்த விஷயத்த சொன்ன உடனே, எதுக்காக நீ இன்னொரு கல்யாணத்துக்கு சம்மதிச்ச அப்படிங்கிற மாதிரி கேட்க, இல்லை இதுலலாம் ஒரு பிளான் இருக்கு, ஃபியூச்சரில் நாங்கள் எப்படிலாம் வாழ போகிறோம் தெரியுமா அப்படின்னு ஒரு கற்பனையை அள்ளி விட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வேஷ்டி சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு மாப்பிள்ளை மாதிரி இளமதியோட வீட்டுக்கு வந்து இளமதி கடைக்கு போகிற நேரம் பார்த்து, நீ கடைக்கெல்லாம் போகக்கூடாது, நீ எனக்கு வாக்கு கொடுத்துருக்க, இன்னைக்கு பொண்ணு பார்க்க போகிறோம் வா அப்படின்னு இளமதியை கூட்டிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.